நெல்லை மக்களவை தொகுதியில தேர்தலை நிறுத்தி வைக்க கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது நெல்லை மக்களை தொகுதியில் பாஜக சார்பாக nainar nagendran போட்டியிடுகிறார். இவரை ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சொத்துக்களை மறைத்து வேட்புமனு தாக்கல் செய்துள்ளதாக மதுரை சேர்ந்த வழக்கறிஞர் மகாராஜா என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் ஒன்றையும் செய்துள்ளார். அதில் nainar nagendran மீது குற்றவியல் வழக்கு ஒன்று நிலுவையில் உள்ளது அப்படின்னும், ஆனால் தன்னுடைய வேட்பு மனுவில் அது பற்றிய விவரங்கள் தெரிவிக்காமல் மறைத்துள்ளார். மேலும் வேட்புமனு முறையாக பூர்த்தி செய்யப்படவில்லை. அதேபோல் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை மறைத்தும் அவர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார் அப்படின்னும், இது குறித்து நான் நெல்லை மக்களவைத் தேர்தல் அதிகாரியிடம் முறையாக மனு அளித்திருக்கிறேன். ஆனால் அந்த மனு மீது எந்தவித விசாரணையும் செய்யாமல் நயினார் நாகேந்திரனின் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இது சட்டவிரோதம் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் எனவே மனுவில் பல்வேறு தகவல்களை மறைத்து மனு தாக்கல் செய்துள்ளதால இந்த தேர்தலை நிறுத்தி வைக்க வேண்டும் அப்படின்னும், மேலும் முறையாக செயல்படாத தேர்தல் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என கூறப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்த மனு விரைவில் விசாரணைக்கும் வர இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே தாம்பரம் ரயில் நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட நாலு கோடி ரூபாய் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்காக எடுத்து செல்லப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில தற்பொழுது அவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.